எட்டு பாவங்கள் உன்னாலே தீர்ந்துவிட பாடினன் உண்மை. சோபா நரசிங்க மகேஸ்வரன் உடல் கிட்டது முன்னாலே. சோபா நரசிங்க மகேஸ்வரன் உடல் கிட்டது முன்னாலே. அங்க மாபலி தானம் கொடுத்து மாண்டது முன்னாலே. மாமன்னன் தசரதற்கு மக பேரும் முன்னாலே. மாமன்னன் தசரதற்கு மக பேரும் முன்னாலே. மாமுனிவன் வேள்வி காத்து மயந்தானே தன்னாலே. அவளும் பெண்ணாலே மனிதன்
மனிதன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே, அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
கெட்டியான பல பெற்றவாளி விட்டது முன்னாலே.
உன்னாலே
பல பெற்றவாளி விட்டது முன்னாலே. அங்க எட்டு ரெட்டு சிரமத்தில் அங்கே பட்டது முன்னாலே. முட்டும் கவர் அவர் விட்டு பகனட்டது முன்னாலே. அந்த தத்த தூரிய மன்னர் பணியற்று மாண்டது முன்னாலே. ஜோரான தருமலிக்கு கொடுத்த மகுடம் முன்னாலே.
உன்னாலே
தருமலிக்கு கொடுத்த மகுடம் முன்னாலே. மாறாத ஆட்சி நிலை அமைத்தானே தன்னாலே.
ஆவதும் பெண்ணாலே, மனிதன் அழிவதும் பெண்ணாலே, வாழ்வதும் பெண்ணாலே, அவனே தாழ்வதும் பெண்ணாலே.
முப்பத்து முக்கோடி தேவர்க்கு மோருக்கு முடி தந்தது முன்னாலே. முப்பத்து முக்கோடி தேவர்க்கு மோருக்கு முடி தந்தது முன்னாலே. அப்படி என்வினை அலறி ஓடிட வைப்பது முன்னாலே. செப்பும் சரா தமிழ் சிந்தையில் கவி வந்தது முன்னாலே. செப்பும் சரா தமிழ் சிந்தையில் கவி வந்தது முன்னாலே. நீ எப்பொழுது குப்பசாமிக்கு அருள் தந்திடு என்னாலே. இடிலா ஏற்ற தாழ்வு எல்லாமே உன்னாலே.
எல்லாமே உன்னாலே.
இடிலா ஏற்ற தாழ்வு எல்லாமே உன்னாலே. எம்பிரான் புகழை பாட இயலாது உன்னாலே.
அவனை பெண்ணாலே.
தீம் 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 தீம்.